செப்டம்பர் 27 அன்று நடிகர் மற்றும் அரசியல்வாதியாக மாறிய ஜோசப் விஜய் தலைமையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம் தமிழ்நாட்டை உலுக்கிய பேரதிர்ச்சியாக மாறியது. அந்த இரவு கூட்டத்தில் ஏற்பட்ட விபத்தில் 10 குழந்தைகள் மற்றும் 17 பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு 10 லட்சமும் காயமடைந்தோருக்கு 1 லட்சம் நிவாரணம் தொகை அறிவித்ததோடு நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டார். ஆனால் இந்த விபத்து ஏன் ஏற்பட்டது, யார் பொறுப்பேற்க வேண்டும் என்ற கேள்விகள் தமிழகம் முழுவதும் தீவிரமாக எழுந்துள்ளது. கூட்டத்துக்காக தவெக கட்சி கோரிய இடம் கரூர் பேருந்து நிலையம். ஆனால் அந்த இடம் மறுக்கப்பட்டு நெரிசல் மிகுந்த சாலையோர கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. ஏன் அந்த முடிவு எடுக்கப்பட்டது, யார் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதும் இன்னும் பதிலில்லாத கேள்வி. கூட்டம் நடந்து கொண்டு இருக்கும் போது காவல்துறையினர் லத்தி சார்ஜ் செய்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் கலந்து இருந்த சூழலில் அந்த உத்தரவை யார் வழங்கினார் என்பதும் பெரும் சந்தேகமாக மாறியுள்ளது. மேலும் ஆம்புலன்ஸ் நுழைவில் ஏற்பட்ட தாமதம், மாவட்ட எஸ்பி அங்கு இல்லாமல் போனது போன்ற தகவல்கள் மக்களின் கோபத்தை தூண்டியது. அதிர்வை ஏற்படுத்திய அரசியல் எதிர்வினை சம்பவம் நடந்த 30 நிமிடங்களுக்குள் டிஎம்கே சமூக ஊடகங்களில் விஜயை குற்றம் சாட்டும் பதிவுகள் குவிந்தது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் 40 நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்திற்கு சென்றதும் நிவாரணப் பொருட்கள் உடனே பகிரப்பட்டது. இது இயல்பான பதிலா அல்லது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட அரசியல் நடவடிக்கையா என்ற விவாதம் எழுகிறது. இதுபோன்ற வேகமான நடவடிக்கைகள் எதிர்க்கட்சிகளிடையே சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு முன்னரே தமிழகம் பல துயரங்களை சந்தித்துள்ளது. AR Rahman கச்சேரி விபத்து, விமானப்படை நிகழ்ச்சி, கள்ளக்குறிச்சி பள்ளி மரணம், கள்ளக்குறிச்சி சாராயம் போன்றவை. ஒவ்வொரு முறையும் நிர்வாக அலட்சியம், குறைந்த நிவாரணம், பின்னர் அமைதி என்ற முறைதான். ஆனால் மக்கள் உயிருக்கு உண்மையான மதிப்பு இருக்கிறதா என்ற கேள்வி மீண்டும் எழுகிறது. இந்த சம்பவம் நிர்வாகம் மற்றும் அரசியல் கட்சிகள் தங்கள் பொறுப்பை உணர வேண்டிய தருணம் இது. கரூர் விபத்தை பற்றி இன்று தமிழகம் முழுவதும் மிதக்கும் முக்கியமான கேள்விகள்: இது வெறும் நிர்வாக அலட்சியமா அல்லது திட்டமிட்ட அரசியல் சதியா? பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரத்தை எந்த அளவுக்கு தணிக்க முடியாது. ஆனால் இந்த துயரத்தில் கற்றுக்கொண்டு இனி இது போன்ற பேரழிவுகள் நிகழாமல் இருக்க அரசு, அரசியல் கட்சிகள், நிர்வாகம் ஆகிய அனைவரும் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு மனிதநேயம் சோதிக்கப்பட்ட தருணம் என பொதுமக்கள் தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தி வராங்க.